அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு மலக்குமார்களின் நமக்கு துவா செய்யும் தருணங்கள் என்ற தலைப்பில் நம்ம பேச இருக்கிறோம். அனைவர்களும் கடைசி வரையும் இந்த வீடியோக்களை பார்த்து அனைவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய எல்லா கல்வியையும் சாலிஹான அமலாக கபூல் செய்து தருவானாக. ஆமீன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. அல்லவனை போற்றி வளல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி நாம் இன்னைக்கு மலக்குமார்கள் நமக்கு துவா செய்யக்கூடிய இடங்கள், நேரங்கள், காலங்கள், அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்க இருக்கிறோம். முதலாவது இந்த ரஜப் மாதத்துடைய சிறப்பான பரக்கத்து பொருந்திய துவாவை நாம் எல்லாம் சொல்லி அதனுடைய பரக்கத்தை நம்ம பெறுவோம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜப் மாதத்தையும் ஷாபான் மாதத்தையும் எல்லா பரக்கத்துகளையும் ரஹ்மத்துகளையும் அடையும் பாக்கி தருவானாக. ரமலானை அடையும் பாக்கி தருவானாக. நாம் எல்லோருக்கும் இந்த வீட்டு சேனலை பார்க்கக்கூடிய உலக முஸ்லீம்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்து புரிந்த ரஜப் மாதத்தை நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி, குறிப்பாக வியாபாரங்களே, வீடுகளிலே, மஹல்லாக்களே, எங்களுடைய பிள்ளைகளே, எங்களுடைய வாழ்க்கையிலே ஆரோக்கியமான வாழ்க்கை தந்து, பரக்கத்தான வாழ்க்கை தந்து, நல்ல அமல் செய்யக்கூடிய நீளமான ஆயுளை அல்லாஹ் எல்லோருக்கும் தந்து அருள்புரிவானாக. ரமலானிலே பரிபூர்ணமான முறையில் நோன்பு வச்சு அமல் செய்யக்கூடிய நசீபை தருவானாக. ஆமீன். நாமெல்லாம் மலக்குமாருடைய துவாவை பெறுவதற்காக வேண்டி முதலாவது நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், முதலாவது சஃபிலே யார் வருகின்றார்களோ, அதாவது பள்ளிக்கு முதல் வந்து முதல் சஃபில் வந்து இருக்கக்கூடியவங்களுக்கு மலக்குமார்கள் துவா செய்வதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகின்றார்கள். இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன சுஃபூஃப அவ்வல சஃப்.
முதலாவது சஃபிலே வந்து இருக்கக்கூடியவங்களுக்கு மலக்குமாருடைய துவா கிடைச்சு கொண்டே இருக்கும். முதலாவது சஃப்பு நாம் இன்னைக்கு பார்க்கும்போது பள்ளிவாசலுக்குள்ள வரா வருகின்ற பொழுது கடைசியில் வர்றோம். ஜும்மாவானாலும் சரி, ஐந்து நேர தொழுகையானாலும் சரி, பள்ளின்னு சொல்லும்போது நம்ம கடைசியாக வந்து ஃபஸ்ட்டு போகக்கூடியவனாக தான் பார்க்குறோம். ஆனால் அப்படி வரக்கூடாது. மொதல் நபராக வந்து முன் சஃப்பில் முன் சஃப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்ன முன் நல்லா பதவிகள் அல்லாஹ் உயர்த்தி கொடுத்து கொண்டே இருப்பான். முன்னுக்கு போய்கொண்டே இருப்போம். பின்னுக்கு வந்து விட்டோம்னு சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பின்னுக்கு தள்ளிவிடாமல் அல்லாஹ் நம்மளை எல்லாம் பாதுகாப்பு செய்ய வேண்டும். முன் சஃப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய பதவிகள்லாம் அந்தஸ்துகள்லாம் உயர்ந்து கொண்டே இருக்கும். முன்னுக்கு போய்கொண்டே இருப்பாங்க. அவங்க பெரிய உயர்ந்தவர்களாக ஆகிவிடுவாங்க. எதில்? தீனில், துனியாவில், மலக்கமர துவாவில். எனவே தான் முன் சஃப்பில் வந்து தொழக்கூடியவங்க முன்னால் வரணும். அது மாதிரி கடைசியில் போகணும். ஏன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து பொருந்திய வீடு, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இடம், அல்லாஹ்வுடைய இறை இல்லம் என்பது அல்லாஹுக்கு மிக மிக ரஹ்மத்து பொருந்திய இடத்துல அல்லாஹ் நம்ம எல்லாம் முன்சஃபில் இருந்து மலக்குமாருடைய துவாவும் அல்லாஹ்வுடைய அருளும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ஆக்கிய புரிவானாக. அடுத்து நமக்கு தொழுத உடனே அங்கேயே அமைதியாக இருக்க வேண்டும். நம்ம தொழுத உடனே வேகமாக எழுந்து போகக்கூடாது. வேகமாக எழுந்து போ துவாவும் இல்லாமல் சீக்கிரமாக எழுந்து போகக்கூடியவங்களுக்கு அல்லாஹ்வுடைய அருளும் ரஹ்மத்தும் மலக்குமார்கள் துவாவும் கிடைக்கப்பெற மாட்டாங்க. மலக்குமார்கள் துவா கிடைக்க வேணும்னு சொன்னால் தொழுது முடிஞ்ச உடனே அப்படி பொறுமையாக அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு வல் மலாய்க்கத்து யுஸல்லூன அலா அஹதிக்கும் மாதாம ஃபீ மஸ்ஜிதி யுஸல்லி அல்லாஹும்ம அல்லாஹும்ம ரஹம்னி அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு அல்லாஹும்ம வதுப் அலைய. மலக்குமார் துவா செய்வாங்க. அல்லாஹுவே அவங்களுடைய பாவமெல்லாம் மன்னித்து அருள்வாயா, அவங்களுக்கு ரஹ்மத்து கொடுப்பாயா, அவங்களுடைய தௌபாவெல்லாம் ஏற்றுக்கொள்வாயா என்று மலக்குமார்கள் அந்த மக்களுக்காக வேண்டி தொழுத உடனே அப்படி பொறுமையாக ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பொறுமையாக இருந்து அப்படி எழுந்து வரக்கூடியவங்களுக்கு அல்லாஹுடைய ரஹ்மத்தும் மலக்குமாருடைய துவாவும் இருக்குது என்று கற்றுத்தருகின்றார்கள். அடுத்தபடியாக வைதா காம இமாம சமியல்லாஹு லிமன் ஹமீதா, இமாம் சமியல்லாஹு லிமன் ஹமீதா என்று அவங்க ருக்குவிலிருந்து ருக்குவிலிருந்து ஈத்துதாலுக்கு வருவாங்க. ருக்குவிலிருந்து ஈத்துதாலுக்கு வருவாங்க. ஈத்துதாலுக்கு வந்த உடனே சமியல்லாஹு லிமன் ஹமீதா என்று எழுந்து நின்று அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து, புகழக்குரியவன் புகழை கேட்கக்கூடியவன் என்று சொல்லக்கூடிய அந்த ஹம்து செலவாத்தை சொல்லி நம்ம செய்யக்கூடிய நேரத்திலே மலக்குமார்களுடைய அந்த இடத்திலே அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுடைய ரஹ்மத்தும் மலக்குமாருடைய துவாவும் அவங்க அந்த மணி அந்த மனிதனுக்கு கிடைக்கிது என்றும் சொல்லுகின்ற மலக்குமாருடைய துவா கிடைக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. அடுத்தபடியாக மலக்குமாருடைய துவா கிடைக்கக்கூடிய இடம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மேலே ஸலவாத்து சொல்லுவது நம்மெல்லாம் பல தடவை நம்ம கேட்டது தான். இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ் சொல்லுவதாக நானும் நபி மீது ஸலவாத்து சொல்கிறேன், மலக்குமார்கள் சொல்கின்றார்கள், ஈமான் கொண்ட மூமினான நல்லவர்களே, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் நபி மீது ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருங்க. ஸலவாத்து ஒரு ஸலவாத்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்ன அந்த ஸலவாத்தை அப்படியே மலக்குமார்கள் துவா செய்து கொண்டே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதா ஷரீஃபுக்கு எத்தி வைக்கின்றார்கள். ரவுதா ஷரீஃப் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாலைக்கும் சலாம் என்று நம்ம பெயரை சொல்லியே திருப்பி நமக்கு பதிலும் சொல்லுகின்றார். எவ்வளவு பெரிய சிறப்பு! அந்த சிறப்பு நம்மெல்லாம் அடையணும்னு சொன்னால் அதிகமான முறையிலே பரக்கத்தான இந்த மாதத்திலே வரக்கூடிய ஷாபான் ரமலானில் வா வாழ்க்கை பூராவுமே எல்லா காலங்களிலேயும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பாக ஜும்மாவுடைய நாளில், திங்கட்கிழமையில், வியாழக்கிழமை இரவில், காலையில், மாலையில் எப்போதும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து ஓதுனா பத்து தரஜாக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்த்தி தருகின்றான், நன்மைகளை தருகின்றான், பாவங்களை மன்னிக்கின்றான். ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஸலவாத்து மூலமாக மலக்குமாருடைய துவா கிடைத்து கொண்டே இருக்கும். அடுத்தது சஹர் நேரம். அல்லாஹு மலாயிகத்து யுஸல்லூன அலா முஸஹிரீன். சஹருடைய நேரம் நம்ம நோன்பு வைக்கக்கூடிய இந்த ரஜப் மாதத்திலே, ஷாபான் மாதம், ரமலான் மாதம் நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த சஹர் நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோம்? இரவிலே தராவியை தொழுது விட்டு சாப்பிட்டு அப்படியே தூங்கி ஃபஜ்ருக்கு வந்து விடுறோம். அப்படி வரக்கூடாது. சஹர் நேரத்தில் ஏதாவது ஒரு தண்ணியாவது பெருசு மலமாவது குடித்து அந்த நேரத்திலே சஹருடைய நேரத்திலே நம்ம சாப்பிடுவது மலக்குமாருடைய துவா கிடைக்கக்கூடிய அந்த செயலாக இருக்கிறது. மலக்குமாருடைய துவா கிடைக்கக்கூடிய பரக்கத்தான நேரம் தான் பரக்கத்தான யுஸல்லூன முஸஹிரீன். அந்த சஹர் நேரத்தில் மலக்குமாருடைய துவா கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த சஹர் நேரத்தில் நம்ம என்ன செய்யக்கூடாது? தூங்கிட்டு இருக்கக்கூடாது. அந்த நேரம் அழகான அல்லாஹ்வுக்கு பிடித்தமான மலக்குமாருடைய துவாவான நேரத்தை எஞ்சி எழுந்து நம்ம சகரு சகருடைய நேரங்களில் கொஞ்சமாவது சாப்பிட்டு விட்டு தஹஜ்ஜத்தோடு அல்லாஹ் துவா செய்யக்கூடிய நேரம், அழகான நேரத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அழகான நம்முடைய எல்லா துவாக்களும் எத்தனையோ தேவைகள் இருக்கிறது. நம்ம தேவைக்காக வேண்டி யார்கிட்டெல்லாம் போய் கேட்க போகிறோம், என்னென்ன எப்படியெல்லாம் இந்த சிரமப்பட்டு வேலைக்கு போகிறோம், சிரமப்பட்டு இன்னொருத்தர் சகோதரத்தில் நம்ம தேவைகளை கேட்குறோம். ஆனால் அல்லா இடத்துல கேட்கக்கூடிய இடம், அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய இடம் எதுவென்னு சொன்னால் அந்த சஹருடைய நேரம். எனவே தான் மலக்குமாருடைய துவாவை பெற்ற அல்லாஹ்வுடைய கபூல் பெற்ற அந்த நேரத்தை நம்ம என்ன செய்ய வேண்டும்? அழகான முறையிலே அழகான முறையில் அந்த நேரத்தை மலக்குமாருடைய துவாவுக்கு பெறக்கூடிய நன்மக்களாக நம்ம நம்ம நம்முடைய அந்த அந்த நேரங்களில் கபூல் செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக.
அதே போன்று இன்னல்லாஹ் மலாயிகத்து யுஸல்லூன முஅல்லிமீன நாஸல் ஹைர, நம்ம எதை நம்ம கற்றுக்கொள்கின்றோமோ கற்றுக்கொள்கின்றோமோ அது பிறருக்கு கற்றுக் கொடுப்பது, இதுவும் மலக்குமார் துவா கிடைக்கக்கூடியதாகவே இருக்கிறது. ஹைருக்கும் அந்த அல்லமல் குர்ஆன வஅல்லமா, நம்ம எதை கற்றுக்கொண்டோமோ அது பிறருக்கு கற்றுக் கொடுப்பது தான் மிக சிறந்தவர்களாக இருக்கும். மனிதர்களே சிறந்தவர் யாருன்னு சொன்னால் கல்வியிலே கற்று பிற மக்களுக்கு அந்த கல்வியை எடுத்து சொல்லுவது. இப்போ நம்ம இந்த வீடியோ பார்க்குறோம், நம்ம பார்த்து விட்ட மலக்குமார் எங்கெல்லாம் துவா இருக்குது என்பதனுடைய அழகான ஒரு வீடியோவை, ஒரு சுவாரஸ்யமான ஒரு வீடியோ பார்க்கிறோம். இதை அப்படியே பிறருக்கு ஷேர் பண்ணுவது, எடுத்து சொல்லுவது, அதுதான் மலக்குமார் துவா கிடைப்பதற்கு காரணமாகும். எனவே தான் அந்த கல்வி கற்க இன்னமல் ஆமாலும் பின்னியா, எதை நம்ம படித்தோமோ, சும்மாவில் வர்றோம், பயான் கேட்குறோம், ப- பயானம் இங்கே நிறைய இடங்களில் போகிறோம், பயான் கேட்குறோம், இந்த வீடியோக்களை பார்க்குறோம், பயான் கேட்குறோம், இது பிறவங்களுக்கு அப்படியே ஷேர் செய்வது, எடுத்து சொல்லுவது மலக்குமாருடைய துவா கிடைத்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மலக்குமாருடைய துவா கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் தருவானாக. அடுத்து மாமின் முஸ்லிமின் யதுஊலி அஹீஹி கைப இல்லா காம முஅல்லக முஅக்கல் முஅக்கல் ஆமீன். நம்ம துவா செய்யும் பொழுது நம்ம இல்லாத சகோதரர்களுக்கு, நண்பர்களுக்கு அவங்களுக்காக வேண்டி துவா செய்வது, இந்த துவா மூலமாக ஆமீன் மலக்குமார்கள் அவங்களுக்கும் துவா செய்கின்றார். யா அல்லாஹ், அந்த பிறர் நம்ம இல்லாத சகோதரர்களுக்கு, நமது முன்னோர்களுக்கு, சகோதரர்களுக்கு அவங்க இல்லாத நேரங்கள் நம்ம துவா செய்கின்ற பொழுது அந்த துவா யா அல்லாஹ் அவங்களுக்கு நம்ம கேட்கும்போது அந்த அது அதனுடைய துவாவை கொண்டு இவங்களுக்கும் அல்லாஹ் கொடுப்பாயா என்று மலக்குமாருடைய துவா கேட்கின்ற பொழுது நம்ம எல்லா துவாவும் கபூலாயிரும். அப்போ நம்ம பிறர் பிறருக்கு எந்த தீங்கி விளைவிக்க மாட்டோம், எந்த போராமையும் பட மாட்டோம், எந்த கெட்டணம் வச்சிருக்க மாட்டோம். நம்ம சகோதரர்களுக்கு, நம்ம மஹல்லாவாசிகளுக்கு, நம்முடைய குடும்பத்தில் உள்ள எல்லோருக்கும் துவா செஞ்சாதான் நம்முடைய துவா கபூலாகும் என்பதனுடைய அந்த மலக்குமாருடைய துவா இருப்பதனால நம்ம அந்த சிறுத்தூர் ரகம் நம் குடும்பத்தை நம்ம என்ன என்ன செய்யணும், சண்டை போடாமல் சகோதரருக்கு மத்திய நல்ல இணக்கமாக முகப்பத்தான ஒரு வாழ்க்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்தன் காரணமாக இந்த ப- அது இந்த துவாவிலேயே கிடைத்து விடுகிறது, எல்லா நன்மையும் கிடைத்து விடுகிறது. துவாவுக்கும் மலக்குமாருடைய துவாவுக்கும் அல்லாஹுடைய துவாவுக்கும் கபூலியத்தின் காரணமாகியது நம்ம துவா செய்கின்ற பொழுது பிற சகோதரர்களுக்கு இல்லாத மக்களுக்கும் துவா செய்வோம். இந்த துவா மூலமாக நமக்கு மலக்குமார்கள் துவா செய்கின்றார்கள். அதே மாதிரி மன் ஆதா மன் மன் ஆத மரீதன் அவ் சார ஃபில்லாஹி துவாப வஸ்வாக்கல் ஜன்னத மன்சில, அல்லாஹ்வுக்காக வேண்டியே பிற நோயாளியை நம்ம சந்திக்க செல்வோம் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தோப அவங்கள நறும நறுமணம் உள்ளவாக ஆக்கின்றான். வசாக் அவங்க நடக்கக்கூடிய அந்த காலடி அவங்களுடைய நட அவங்களுடைய வாழ்க்கை அவங்க அல்லாஹ் சுபானு தாலா நறுமணம் உள்ள வாழ்க்கையை ஆக்கி விடுகின்றான். அவங்களுக்கு ஜன்னத்தை அவங்களுக்கு அல்லாஹ் சுபானு கொடுத்து விடுகின்றான். யாருக்கு? ஒரு அல்லாஹ்வுக்காக வேண்டிய பிற சகோதரரை நம்ம சந்திக்க கூ- சந்திக்க போவது, நோயாளியை சந்திக்க போவது, மலக்குமாருடைய துவா கிடைத்து கொண்டே இருக்கும் என்று நமக்கு மலக்குமாருடைய துவா கிடைக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. அல்லாஹ் சுபானு தஆலா எதையெல்லாம் கற்றுக்கொண்டோமோ மலக்குமாருடைய துவா என்று சொல்லக்கூடிய அனைத்து இடங்களிலேயும் அல்லாஹ் சுபஹானு தாலா அறிந்து மலக்குமாருடைய துவா கிடைக்கக்கூடிய இந்த புனிதமான ரஜப மாசத்திலே, ஷாபான் மாசத்திலே, ரமலான் மாசத்திலே வாழ்க்கை பூராவுமே மலக்குமாருடைய துவாவு கிடைக்கக்கூடியவளாக, அனைத்து துவாவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய துவாவாக, அபூர்த்தியான வணக்கங்களாக அல்லாஹ் சுபானு தஆலா நம்ம எல்லோருடைய அஹ், எல்லோருடைய துவாவும் அல்லாஹ் கபூல் செய்து தருவானாக. அதே போன்று யாரெல்லாம் துவா செய்ய சொன்னார்களோ எல்லோருடைய துவாவும் அல்லாஹ் சுபானு தாலா தேவையெல்லாம் நிறைவேற்றி வைத்து அவங்களுடைய எல்லா அமலும் கபூல் செய்து இம்மை மேன்மை வெற்றிகள் செய்து செய்யக்கூடிய தொழுதுறையிலே வீடுகளிலே அவங்களுடைய மனை மக்களை அல்லாஹ் பரக்கத் செய்து வரக்கூடிய ஷாபான் ரமலானிலே முழுமையான முறை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்லுநர் நம்ம அனைவருக்கும் தந்து அறிவுரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.